இது இல்லை ஸ்டீலா அப்படின்னு யோசிங்க சீலிங் ஃபேன் போர்ட்டபுள் டேபிள் ஃபேன் ஏர் கூலருக்கு எப்போவுமே எப்பவுமே மொபைல் ஃபர்னிச்சர்ல ஆஃபர் உண்டுங்க மரம் வாட்டர் ப்ரூஃப் பீரோவோட சேர்த்து இந்த சூப்பரான ட்ரெஸ்ஸிங் டேபிள் அண்ட் இந்த ஸ்டீல் சோஃபா எல்லாமே இந்த கல்யாண ஸ்பெஷல் பட்ஜெட் காம்போல வந்துடுது வெறும் முப்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா பர்னிச்சரையும் அள்ளிட்டு போயிடலாம் ஹலோ ஹாய் மக்களே எல்லாருமே எப்படி இருக்கீங்க ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்மளுடைய மதுரை தமிழர்ச்சி சேனல்ல சோசியல் மீடியால ரொம்ப ஃபேமஸா நம்ம மதுரையில சூப்பரா போயிட்டு இருக்கக்கூடிய முகில் பர்னிச்சருக்கு தான் வந்திருக்கோம் முகில் பர்னிச்சர் எங்க இருக்கின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம் அட்ரஸ் சொல்லிடுறேன் ஞான ஒலிபுரம் ஏ ரோட்ல ஆர்சி மஹாலுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தான் நம்மளுடைய முகில் பர்னிச்சர் இருக்கு நீங்க ஆரப்பாளையம் வந்துட்டீங்கனாலே போதுங்க பக்கத்துல ரோட்ல நீங்க ஞான ஒளிபுரம் அந்த அரசு போக்குரிய மதித்தேட்டு ரோட்ல ஸ்ட்ரைட்டா வந்தீங்க அப்படின்னா ஆர்சி மஹால் அதுக்கு அப்படியே எகுத்தாப்ல நம்மளுடைய முகில் பர்னிச்சர் லொக்கேட்டாயிருக்கு சோ இவங்களோட ஃபேமஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய சீர்வரிசை பாத்திரங்கள் தான் சம சூப்பரான அதிரடியான காம்போ ஆஃபர்ல சீர்வரிசை பாத்திரங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாம கல்யாண காம்போ வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க முப்பதாயிரம் ரூபாய் கல்யாண காம்போ கொடுக்க முடியுமா அது என்னன்னு பாத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ண வந்தாச்சு ஆனா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட் டுஜெட் இருக்குங்க உங்களுக்கு சோஃபா வேணுமா பீரோ வேணுமா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணுமா கட்டல் வேணுமா மெத்த வேணுமா தலானி வேணுமா பிளாஸ்டிக் சேர் வேணுமா உங்களுக்கு பாத்திரங்கள் வேணுமா ஏட் டு விஜெட் எல்லாமே டவர் ஃபேன்ல இருந்து ஏர் கூலர்ல இருந்து ஏசில இருந்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து வாஷிங் மிஷின் வரைக்கும் எல்லாமே வச்சிருக்காங்க ஹவுஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட அதுவும் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்ல ஒரு சிங்கிள் ப்ராடக்ட் ஒரு கஸ்டமர் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்தாபனம் தான் முகில் பர்னிச்சர் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் காம்போ ஆஃபரை இந்த வீடியோல நீங்க பாக்க போறீங்க வாங்க மக்களே பாக்கலாம் ஆஃபர்னா இதான் தரமான ஆஃபர் அப்படின்ற மாதிரி சூப்பர் காம்போ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க சூப்பரான உட் கட்டில் தரமான உடல சூப்பரான கட்டில் ரெண்டு பேரும் படுக்கிற மாதிரி கட்டிலுங்க இந்த கட்டிலோட சேர்த்து உங்களுக்கு மெத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க பியோர் சூப்பரான உட் அண்ட் மெத்த அது போக ரெண்டு தலானியும் சூப்பர் காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க ஆஃபர் என்ன பிரைஸ் அப்படின்னு கேக்குறீங்க எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு டபுள் காட் காட்டில் மெத்த அண்ட் ரெண்டு தலை உங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும் இந்த முகில் பர்னிச்சர்ல நீங்க வரும் எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பே பண்ணி வாங்கினீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா மெத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் ஸ்பெஷலான மெத்தனே சொல்லலாம் கொயர் அண்ட் ஃபோம் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு இந்த மெத்தை செஞ்சு கொடுத்துருக்காங்க நிறைய இடங்கள்ல நீங்க இந்த மாதிரி காம்பல வாங்கும் போது நார்மலா ஏதோ சம்திங் தான் உங்களுக்கு மெத்தை கொடுப்பாங்க பட் இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க தேங்காய் நாரோட சேர்த்து சூப்பரான ஃபோமோட இந்த மெத்தையை நீங்க இப்ப வெளியில போய் வாங்கினாலே ஒரு நாலாயிரம் ரூபாய் மதிப்பு வரும் பட் காம்போ ஆஃபர்ல இது எல்லாமே மிக்சிங்கா உங்களுக்கு இந்த ஒரு கார்ட் கிடைச்சிட்டு இருக்குது வாங்கிக்கங்க என்னப்பா சொல்றீங்க உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு இவங்களோட அடுத்த காம்போ ஆஃபர் இருக்குது வெறும் முப்பதாயிரம் ரூபாய் ஜஸ்ட் தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு நீங்களே பாருங்க ஒரு டபுள் கார்டு கட்டிலுங்க ரெண்டு பேரும் படைக்கிற மாதிரியான கட்டில் அண்ட் ஒரு ரெண்டு தலையணை வந்துடுது அது மட்டும் இல்லாம மிக்சி அப்புறமா கிரைண்டர் போர்ட்டபுள் கிரைண்டர் ஒரு சூப்பர்

முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சரையும் அள்ளிட்டு போயிடலாம் ஒரு அருமையான கல்யாண காம்போ ஆஃபராவும் இது இருக்குது கண்டிப்பா சீர்வரிசைக்கு நீங்க கிஃப்ட் பண்றதுக்கே செய்மறைக்கு பதிலா நீங்க வந்து கிஃப்ட் பண்றதுக்கே இது சூப்பரான விஷயமா இருக்கும் கண்டிப்பா உங்க வீட்டுல கல்யாணம் நடக்குது அப்படின்னா இதை நீங்க எடுத்துட்டு போய் கிஃப்ட் பண்ணுங்க சொந்தக்காரங்க எல்லாரும் உங்களுக்கு கொண்டாடிடுவாங்க உங்க வீட்டுல உங்க பொண்ணுக்கு உங்க சொந்தக்காரங்களுக்கு கல்யாணமா நீங்க கடை அலைஞ்சு கஷ்டப்பட்டு அதுவும் கூடின காசு கொடுத்து கல்யாணத்துக்கான சீர்வரிசை பொருள் வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க நம்ம முகில் பர்னிச்சர்ல சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க கல்யாண காம்போ ஆஃபர் இந்த காம்போ எல்லாமே சேர்த்து செம பட்ஜெட் ஓரியன்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு குத்து விளக்கு பித்தளை குத்து விளக்குல இருந்து பூஜை அறைக்கு தேவையான பூஜை பொருட்கள்ல இருந்து உங்களுக்கான பாத்திரங்கள் சில்வர் பாத்திரம் வேணுமா ஈய பாத்திரம் வேணுமா பித்தளை பாத்திரம் வேணுமா எல்லா பாத்திரங்களும் சேர்த்து அது மட்டும் இல்லாம அண்டாவும் கொடுத்துட்டு இருக்காங்க சீர்வரிசை அண்டா அண்டை அல்லாமையன்ற மாதிரி பித்தளை அண்டா சில்வர் அண்டா அரிசி கொட்டி குட்டி கரண்டி உங்களுக்கு தேங்காய் துருவுற சின்ன அந்த ஒரு மிஷின்ல இருந்து எல்லாமே இந்த கல்யாண காம்போல இருக்கு இது மட்டும் இல்லைங்க நாங்க எங்க வீட்டுக்கு பொண்ணுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு பாத்திரம் விளக்குற ஸ்டாண்டு கூட கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு இந்த கல்யாண காம்போ ஆஃபர்ல ஏ டு ஜெட் பாத்திர வகைகள் அத்தனையும் ஆட் பண்ணியிருக்காங்க இந்த சூப்பர் காம்போ ஆஃபர்ல போர்ட்டபுள் கிரைண்டர் உங்களுக்கு சூப்பரான கேஸ் ஸ்டவ் அது மட்டும் இல்லாம முப்பத்தி ரெண்டு சூப்பர் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு எல்இடி டிவி இப்ப இருக்கக்கூடிய அப்டேட்டட் அப்டேட்டட்ஷன்ல இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு எல்இடி டிவியோட உங்களுக்கு மிக்சரும் வந்துருது அது போக ஏ டு ஜெட் எல்லா பாத்திர வகைகளோட இந்த சூப்பரான ஃபேனும் கிடைச்சிருது போர்ட்டபுள் ஃபேன் செம சூப்பரா இருக்குங்க அது மட்டும் இல்லாம சூப்பரான கட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க குயின் சைஸ் கட்டில் அண்ட் ஃபிரிட்ஜ் வாங்க பாக்கலாம் கல்யாண காம்போல முக்கியமானது கட்டில் தான் கட்டலோட சேர்த்து மெத்த மெத்த மட்டும் இல்லாம உங்களுக்காக பட்டு தலானி கல்யாண ஸ்பெஷல் தலானியும் இந்த சூப்பர் காம்போ ஆஃபர்ல வந்துருதுங்க காம்போல நாங்க எது தரமா தரமாதான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் எயிட்டி ஃபிரிட்ஜ் கொடுத்துருக்காங்க இந்த சூப்பர் கல்யாண காம்போல கல்யாண காம்போல சூப்பரான வாட்டர் ப்ரூஃப் உட் பீரோ மர பீரோ வாட்டர் ப்ரூஃப் பீரோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெல கண்ணாடியோட வந்துருது சூப்பரா ரெண்டு லாக்கர் டைப் கொடுத்துருக்காங்க அண்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட அஞ்சு கபோர்ட்ஸ் வரைக்கும் இதுல அவைலபிள் இருக்கு மர பீரோங்க வாட்டர் ப்ரூஃப் பீரோ இந்த காம்போல வந்துடும் த்ரீ டோர் மர பீரோல த்ரீ டோர் உட் பீரோல சூப்பரான கஸ்டமைஸ் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் த்ரீ டி பேட்டர் ரொம்ப அழகா இருக்கு ஒரு கியூட்டா யூனிக்னஸ்ஸாக இருக்குங்க செமையா இருக்குது இந்த மாதிரி நிறைய சூப்பர் சூப்பரா வித்தியாசமான ப்ராடக்ட்ஸும் நம்ம முகில் பர்னிச்சர்ஸ்ல இருக்குங்க மதுரை தமிழ்ச்சி சேனல் வியூவர்ஸ்காக மெம்பர்ஸ்க்காக ஸ்பெஷல் ஆஃபரா சூப்பரா ஒரு விஷயம் பண்ணி கொடுத்துருக்காங்க முகில் பர்னிச்சர்ஸ்ல பதினெட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சோபா சோ உங்களுக்கு ஒரு மொத்த கடையில ஒரு உற்பத்தி நிலையத்துல ஒரு மேனுபாக்சரிங் இடத்துல பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய சோஃபாவே இவங்க வெறும் பதிமூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க ஜஸ்ட் தேர்ட்டீன் தௌசண்ட் ருபீஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக மட்டுமே ஃபைவ் சீட்டர் சோஃபாங்க சூப்பரான கொஷின் சோஃபா ஃபைவ் சீட்டரு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா உட்மேடு வெறும் பதிமூணாயிரம் தான் அது மட்டும் இல்லாம திவான் சோஃபா இருக்கு இவங்க கிட்ட அண்ட் கஸ்டமைஸ்டு சோஃபாஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு டிசைன்ஸ் இருக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இல்ல கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம் உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு சோஃபா வேணுமா வீட்டு யூஸ்க்கு சோஃபாஸ் வேணுமா கல்யாண சீர்வரிசைக்கு சோஃபா வேணுமா எல்லாமே இருக்குங்க எல்லா மேட் ஃபினிஷ்லையும் இவங்க சோஃபா வச்சிருக்காங்க சிங்கிள் சீட்டர் வேணுன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் த்ரீ சீட்டர் நிறைய டிசைன்ஸில் ப்ரீ டிசைன்ஸ்ல அவைலபிள் இருக்கு இல்லை கஸ்டமைஸ் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் சோஃபாவும் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான சூப்பரான ஆஃபீஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட் யூஸ் சோஃபாஸில் நிறைய டிசைன்ஸ் இவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான டிசைன் கண்டிப்பாக இங்கே கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பீரோலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்றத உங்களால கண்டே பிடிக்க முடியாது ஸோ ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் டேர் கெஸ்ட் கூட நம்ம வைக்கலாம் இது வந்து உட்டா இல்ல ஸ்டீலா அப்படின்றத நீங்க பாத்துக்கிட்டே யோசிங்க அங்கிருந்து டிசைன்ஸ் பாருங்க இது ஃபுல்லாவே உட்டா இல்ல ஸ்டீலா அப்படின்னு யோசிங்க சோ யோசிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் மக்களே இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டீல் பீரோ எனக்கே செம்ம ஆச்சரியமாக போச்சு ஸ்டீல் பீரோக்கு சூப்பரான உட் ஃபினிஷ் அதுவும் வந்து ப்ரீமியம் பினிஷ் கொடுத்துருக்குறாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் பீரோங்க இங்க பாருங்க ஸ்டீல் பீரோக்கு சூப்பரான ப்ரீமியம் மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க அதுவும் உட் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க செமையா இருக்குது பீரோலாம் அதுவும் டிசைன்ஸ்லாம் வேற லெவல் இருக்குது அப்படின்னா சொன்னோம் இதை நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இங்கே நீங்கள் வந்து உங்களோட மேக்கப் செட்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம் உங்களோட திங்ஸ்லாம் வச்சுக்கலாம் ட்ரெஸ்ஸிங் டேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் வந்து கம்பார்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு டெட்சிப்பான அடிச்சு தூக்குற ரேட் அப்படின்னு தான் சொன்னோம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க முகில் ஃபர்னிச்சர்ஸ்ல நீங்க ஒன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னாலே போதும் நிற்கிறது புறம் அள்ளிட்டு போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்கும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செட்டிநாடு டிசைன்ல ரொம்ப ஒரு ஹைஃபையான பீரோ கிட்டத்தட்ட நம்ம எல்லாம் இதை வந்து உட்ல வாங்கணும்னா ரூபாய் தேவைப்படும் பட் அந்த பீரோவே அழகா வந்து கஸ்டமைஸ் பண்ணி சீல்ல கொடுத்துருக்காங்க கண்டே பிடிக்க முடியாது உங்க வீட்டுக்கு யாரு வந்தாலும் கண்டே பிடிக்க முடியாது எப்பா என்னடா இது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க இந்த பீரோல சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க கம்பார்ட்மெண்ட்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சு கம்பார்ட்மெண்ட்ஸ் வரைக்கும் இருக்குது ஒரு நார்மல் சைஸ் பீரோ தான் ரெண்டு லாக்கரோட வந்துருது ஆனா ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள உங்களுக்கு வந்துருது வேற லெவல்ல இருக்கு எல்லாமே ஸ்டீல் பீரோஸ்ல நார்மலான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் அதுவும் அவைலபிள் இருக்கு ஏ டு எல்லாமே இருக்கு அண்ட் டைனிங் டேபிள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டைனிங் டேபிள்ல உங்களுக்கு போர்ட்டபிள் டைனிங் டேபிள் போர் சீட்டர் சிக்ஸ் சீட்டர் இருக்கு எயிட் சீட்டர் இருக்கு எல்லாமே இருக்குது ஆனா உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்ல வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம் ஓவன்ல வேணா ஓவன்ல எடுத்துக்கலாம் இல்ல ரவுண்ட்ல வேணா ரவுண்ட்ல எடுத்துக்கலாம் குட்டி குழந்தைங்களுக்கான சோஃபாஸ் கூட அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க சோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்மளுடைய முகில் ஃபர்னிச்சர்ல ஃபர்னிச்சர் வெரைட்டிஸ் எட் டு ஜெட் அவைலபிள் இருக்கு ஓகே மக்களே சூப்பரான ஸ்பெஷல் காம்போ எல்லாமே பார்த்தாச்சு இது போக கிட்ட வுட் ப்ராடக்ட்ஸ் உட் பர்னிச்சர்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு வந்து சிங்கிள் சீட்டர்ல வுட் சோஃபா வேணுன்னாலும் வாங்கிக்கலாம் த்ரீ சீட்டர் சோஃபா ஃபைவ் சீட்டர் சோஃபா அண்ட் கஸ்டமைஸ்ட் டிசைன்ஸ் கூட இவங்க பண்ணி கொடுப்பாங்க எல்லா டைப் ஆப் பர்னிச்சர்ஸும் உட்ல வந்து இங்க கிடைக்குது அண்ட் கட்டில் பொறுத்தளவுக்கு காட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து குயின் சைஸ் கிங் சைஸ் எல்லாமே இருக்குது எல்லாமே சூப்பரான உட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அண்ட் ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பீரோல நிறைய டிசைன்ஸ் இருக்கு வெரைட்டிஸ் இருக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ கஸ்டமர்ஸுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பண்ணி கொடுக்குறது தெரியா இருக்காங்க அண்ட் ஃப்ரிட்ஜ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பிராண்ட்ஸ் வால்பூல் வோல்டேஜ் இந்த மாதிரியான டாப் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கு ஸ்மார்ட் எல்இடி டிவிஸ்ல எல்லா பிரான்ண்ட்ஸும் இருக்குது அண்ட் ஃபேன் பொறுத்தளவுக்கு எல்லாமே இருக்குது மிக்ஸர் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எல்லா பிராண்ட்ஸும் வச்சிருக்காங்க எல்லாமே வந்து டாப் கிளாஸ் வச்சிருக்காங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க எடுத்துக்கலாம் உங்களுக்கு நார்மலான நம்ம யூசேஜுக்கு உங்களுக்கு ஹோட்டல்ஸ்க்கு கிரைண்டர் வேணாலும் எடுத்துக்கலாம் இல்ல போர்ட்டபிள் கிரைண்டர் வீட்டுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி ஏ ஜெட் இருக்கக்கூடிய எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாபனம் தான் ஃபர்னிச்சர் அண்ட் மேட்ரஸ் அளவுக்கு எல்லா வெரைட்டிஸும் வச்சிருக்காங்க சோ இதெல்லாம் நம்ம வந்து ஒன்னா சொன்னா விடுஞ்சிரும் விடிஞ்சிரும் அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இங்க இருக்குது கண்டிப்பா முகில் பர்னிச்சருக்கு ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் நீங்க காம்போ ஆஃபர் தவிர்த்து சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் தான் உங்களுக்கு வீட்டுக்கு தேவை அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வாங்கக்கூடிய கஸ்டமருக்கும் நாங்க வந்து சூப்பரா பெஸ்டா ஒரு சூப்பர் ஆஃபர் பண்ணி கொடுப்போம் அவங்களால எங்களால என்ன பெஸ்ட் பிரைஸும் கொடுக்க முடியுமோ அதை நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால கிட்டத்தட்ட ஒரு டீலர் அண்ட் மேனுபேக்சரிங் ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய இந்த முகில் பர்னிச்சர் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க வீடியோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கால் பண்ணுங்க உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் வேணாலும் கால் பண்ணுங்க அவங்க அசஸ் பண்ணுவாங்க ஓகே மக்களே ப்ராடக்ட்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க எனக்கு முப்பதாயிரம் ரூபா காம்போ ஆஃபர் போய் புடிச்சிருந்துச்சு உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க பாய் மக்களே நம்ம இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு வீடியோல பாக்கலாம் இங்கே விசிட் பண்ணிருங்க பாய் பாய்